அன்பார்ந்த ஈமானிய உறவுகளுக்கு Assalamu Alaikum Warahmatullahi Wa Barakatuhu. நாம் அனைவரும் வீட்டிலே உணவு உண்ண அமர்ந்தால் அதிலே முதலாவதாக பிள்ளைகள், சிறார்கள், குழந்தைகள் ஆரம்பத்திலே வருவார்கள். சில நேரங்களிலே பிஸ்மில்லா என்று கூறாமலேயே உணவு உண்ண ஆரம்பித்து விடுகின்றார்கள். சில நேரங்களில் பிஸ்மில்லா என்று கூறியும் ஆரம்பிக்கின்றார்கள். பிஸ்மில்லா என்று கூறாமல் உணவு ஆரம்பித்து விட்டால், உணவு உண்ண ஆரம்பித்து விட்டால் அதனுடன் ஷைத்தானும் இணைந்து விடுகின்றான், நம்முடன் ஷைத்தானும் சாப்பிடுகின்றான். கிதாபுகளிலே எழுதுகின்றார்கள், எந்த விரிப்பிலே நல்ல உயர்தரமான உணவுகள் வைக்கப்படுகின்றதோ, அதாவது பிரியாணி போன்ற உணவு வைக்கப்படுகின்றதோ, அந்த இடத்திலே பிள்ளைகளை முதலாவதாக வரவழைத்து அவர்களுடன் பிஸ்மில்லா கூறாமல் உணவு உண்ண ஆரம்பித்து விடுகின்றார் ஷைத்தான். ஆகையால் அந்த ஷைத்தானை விரட்டுவதற்காக நாம் பிஸ்மில்லாஹுவை கூறி ஷைத்தானை விரட்டிவிட்டு அந்த விஷயத்திலே கவனமாக இருந்து நாம் நல்ல முறையிலே உணவு உண்ணுவோமாக. இந்த விஷயத்தை நாம் மௌத்து வரைக்கும் கடைபிடிப்பதற்கு அல்லாஹ் தாலா நம் அனைவர்களுக்கும் தௌஃபிக் செய்வானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
ये वीडियो अच्छा है तो लाइक करो, शेयर करो, Allah Ka Zikir Karo.